Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் சரி நமக்கு கமெண்ட்லேயும் சரி நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்குது. ஸோ நான் வீட்டில் சும்மா தான்க்கா இருக்கேன், என்ன வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது idea சொல்லுங்கள். வீட்டில் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் சில பேர் எனக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாச்சும் நான் ஏதாவது பண்ணி ஏதாவது சம்பாரித்தேன் அப்படின்னா எனக்கு ஏதாவது செலவுக்கு ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது idea இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸை பற்றி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் போடணும், எப்படி வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸை தவிர வேறு என்னென்ன பிஸ்னஸ் நம்ம வந்து பண்ணலாம், வீட்டில் இருந்துகிட்டே நம்ம என்னென்ன பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த ஆர்டரை வந்து பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து அதை பற்றி பேசலாம். ஸோ இந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா ராஜலக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து வேலூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட இப்போ தான் வந்து வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க. So five hundred rupees combo வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்த ரெண்டு நாள்லேயே அவங்களுக்கு வந்து நல்லா சேல் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து இந்த மெட்டீரியல் எல்லாமே நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஆர்டரை தான் நம்ம வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். தடவை நம்மளோட மெட்டீரியல் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட மெட்டீரியல் குவாலிட்டி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்மக்கிட்ட வந்து வாங்குவீங்க. மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ உள்ள பெண்கள் நிறைய பேருக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியலை. நம்ம யாரையுமே எதிர்பார்க்காம சுயமாக நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு தெரியாமல் நிறைய வழிகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்போ உள்ள காலங்கள் மாதிரி இப்போ கிடையாது. நிறைய வந்து இப்போ வந்து மாறிடுச்சு. ஸோ எது எடுத்தாலுமே இப்போ பிஸ்னஸ் ஆயிடுச்சு. நிறைய பேர் நம்ம நெட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பாதி பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வரதே அதெல்லாம் பார்த்துட்டு தான். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, நம்ம நம்ம மட்டும் வீட்டில் சும்மா இருக்கோமே அப்படிங்கிற அதெல்லாம் அந்த வீடியோலாம் பார்க்குறவங்களுக்கு தான் பாதி பேருக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டே வருது. முக்கியமாக உணவு சம்மந்தப்பட்ட எந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலுமே அது கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியும். இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட்டு தொழில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாப்பாடு சம்மந்தப்பட்ட தொழில் தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் தர தொழிலும் இதுதான்.
ஒரு பிஸ்னஸ் நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முக்கியமாக அதில் கௌரவம் பார்க்கவே பார்க்காதீங்க. இது இதுதான் நம்ம பண்ணணுமா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இது நம்ம செஞ்சோம்னா என்ன சொல்லுவாங்களோ, இதெல்லாம் வந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதுதான் முக்கியமாக வந்து பெண்களை வந்து அந்த மாதிரி யோசிக்கிறதுனால தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அந்த முதல்ல அந்த யோசனையை விட்டு வெளியில் வாங்க. நமக்கு என்ன வந்து நல்லா வருது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரியுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதே ஒரு பிஸ்னஸ் ஆக்கிடலாம். இப்போ நிறைய பேர் நம்ம வந்து இப்போ நம்ம நெட்டில் பார்க்கறதுனால நமக்கு தெரியுது இவ்வளோ இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க அப்படின்னு. எவ்வளோ ஊறுகாலேருந்து அப்பளம், வடகம், மாவு, சத்து மாவு, கேக் செஞ்சு சேல் பண்ணுறாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் சேல் பண்ணுறாங்க, வத்த பொடி, மசால் பொடி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே சமையல் சம் சாப்பாடு சம்மந்தப்பட்டதான். ஒன்று வந்து நம்ம செஞ்சு நம்ம வந்து சாப்பாடாக ஒன்று சேல் பண்ணுறது. ஸோ இன்னொன்று வந்து அது சம்மந்தப்பட்ட இந்த அது எல்லாமே உணவு பொருள், உணவு பிஸ்னஸ்குள்ளே தான் வரும். உணவு தொழிலில் தான் இது எல்லாமே வரும். இப்போ அப்பளம், வடகம், மசால் பொடி, சாம்பார் பொடி, குழம்பு பொடி, இது எல்லாமே எல்லாமே உணவு சம்மந்தம். ஒன்று வந்து நம்ம வந்து சமைச்சு கொடுக்குறோம், ஒன்று வந்து அது சம்மந்தப்பட்ட நம்ம மசாலா பொருட்கள் இந்த மாதிரி வந்து நம்ம சேல் பண்ணுறோம். அதில் எது உங்களுக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எப்படி நம்ம வந்து சேல் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ பேர் ஊறுகாய் போடுறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நம்ம வீட்டில் செய்யும் போது அது சாதாரண விஷயமா தெரியும், ஊறுகாய் இதை போய் நம்ம சேல் பண்ணலாமான்னு. ஆனால் அந்த ஊறுகாய் பிஸ்னஸை எவ்வளோ பேர் சேல் பண்ணுறாங்க, நீங்கள் நெட்லேயே நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ பேர் சேல் பண்ணுறாங்க. சாதாரண வத்த குழம்பு நமக்கு வந்து இப்போது பூண்டு குழம்புலாம் ஒரு சிஸ்டர் வந்து போடுறாங்க. அவ்வளோ எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் இதாக ஆச்சரியமாக இருக்கும். ஒரு அதுவும் ஒரு புளி குழம்பு தான், ஆனால் அது பூண்டு குழம்பு, பூண்டு போட்டு செய்கிறாங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ அது வந்து அவங்களோட திறமை. அதை அழகாக அது வந்து அந்த ஒரு குழம்ப வந்து மக்கள் கவர்ற மாதிரி அதை காமிச்சு அதை ஒரு பிஸ்னஸாகவே அவங்க டெவலப் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி அவங்க சாதாரண அது புளிக்குழம்பு அதை எப்படி நம்ம சேல் பண்ணுறது அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா வளர்ந்துருக்கவே முடியாது, இவ்வளோ பெரிய ஆளாக அவங்க வளர்ந்துருக்கவே முடியாது. ஸோ அதை எப்படி அழகாக வந்து மக்கள் வந்து கவர்ந்து அதை பிடிச்சி அதை கஸ்டமர்லாம் வாங்குற மாதிரி இப்போ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. பூண்டு குழம்புலேருந்து ஊறுகாய் போடுறாங்க, சிக்கன் ஊறுகாய் போடுறாங்க, கேக் செய்கிறாங்க, நிறைய செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். மாதிரி வந்து இதுதான் அப்படிங்கிறத மட்டும் யோசிக்கவே யோசிக்காத, அதை எப்படி வந்து பிஸ்னஸ் ஆக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களோட திறமை தான். உள்ள காலத்துக்கு நீங்கள் எதை வேணாலும் பிஸ்னஸ் ஆக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து டெவலப் பண்ணலாம். அவங்களாம் வந்து நெட்டில் வந்து இப்போ போடுறதுனால அவங்க வந்து கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு தெரியுது, நிறைய வந்து அவங்களுக்கு வருது. ஸோ அவங்களுக்கு யோசிக்கலாம், அவங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வீடியோஸ்லாம் போடுறதுனால அவங்களுக்கு வந்து வருது, நாங்கள் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு.
போட்டு தான் நீங்கள் சேல் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு தினமும் ஒரு நூறு இரநூறுபா கிடைச்சா கூட போதும். நீங்கள் என்ன வந்து உங்களுக்கு நல்லா வரும், உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா சமைக்க தெரியுமா, இல்லை நல்லா வந்து மாவாட்டுவீங்களா, இல்லை மசால் பொடி செய்வீங்களா, இல்லை அப்பளம் போடுவீங்க, வடகம் போடுவீங்க, இந்த மாதிரி சமையல் ஐட்டம், கேக் செய்வீங்க, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் என்ன வந்து உங்களுக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்கள் வீட்டு தெருவுலே வந்து நீங்கள் தெரு பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட நீங்கள் சேல் பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறேன் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும். அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ நான் நாலு வந்து எட்டாகும், எட்டு வந்து பதினாறாகும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு தெருவில் இருக்க தெரியும், இப்போ நல்லா பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு தெருவில் தெரிஞ்சது அடுத்த தெருவுக்கு தெரியும். ஸோ இன்னும் அடுத்த தெருவுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து டெவலப் பண்ணணும். ஸோ எடுத்த உடனே வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிற பண்ண முடியாது. இப்போ நம்ம அவங்க இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்படியாக வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் கஷ்டப்பட்டு நம்ம படிப்படியாக தான் நம்ம வந்து முன்னேற முடியும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சதை ஒரு நாலு பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும், உங்கள் வீட்டில் வந்து உங்களை பாராட்டுறாங்க, இந்த இது வந்து நீ நல்லா செய்கிற, உனக்கு இது நல்லா செய்ய வருது அப்படின்னு, அது எந்த விஷயம்னு நீங்கள் கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேளுங்க, நான் என்ன நல்லா செய்கிறேன், என்ன வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறது அப்படின்னு, சமைக்கிறவங்களா இருந்தால். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த நாலு பேர்கிட்ட வந்து சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமோ இல்லை பொடி, மசால் பொடி, இட்லி பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி எந்த வந்து மசால் பொடி இல்லை ஸ்நாக்ஸ் ஐட்டம் இல்லை சாப்பாடு, இந்த மாதிரி எது வந்து உங்களுக்கு நல்லா வருமோ அதை வந்து அந்த நாலு பேருக்கு வந்து சேல் பண்ணுங்கள். அது சேல் ஆகுச்சு, நல்லா உங்களுக்கு சேல் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் கடைகள்லையும் கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு சமைக்கவே வராது, சமைக்கவே தெரியாது, ஆனால் நான் நாங்கள் வந்து எப்படி பண் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு ஜுவல்லரி மேக் பண்ண தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் வாங்குங்க. ஸோ இதுன்னு கிடையாது, ப்ரேஸ்லெட்டுன்னு கிடையாது. உங்களுக்கு பேங்கிள் தெரியும், பேங்கிள் செய்ய தெரியும், இல்லை இயரிங் செய்ய தெரியும், செயின் மேக் பண்ண தெரியும், இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நிறைய உங்களுக்கு அரைகுறையாக தெரிஞ்சால் கூட வீடியோஸ் நிறைய வந்து யூடியூப்பில் வருது. சர்ச் பண்ணி நீங்கள் நல்லா கற்றுட்டு நீங்கள் அதையும் கூட நீங்கள் ஒரு பிஸ்னஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் வந்து இந்த மாதிரி வந்து மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மி ரேட்டு வந்து எங்கே கிடைக்கும், நீங்கள் மெட்டீரியலாக மொத்தமாக எடுத்து சேல் பண்ணுறீங்க, அது உங்கள்கிட்ட வந்து கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஹோல்சேலாக நீங்கள் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து சேல் பண்ணி அது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் சாரீஸ், இந்த மாதிரி சுடிதார், இந்த மாதிரி நைட்டி இதெல்லாம் எடுத்து கூட நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அது கூட நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு எடுத்து நீங்கள் வந்து அதில் ஏதாவது நீங்கள் லாபம் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் பண்ணலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேஸ் க்ரீம், ஃபேஸ் ஆயில் இந்த மாதிரி வந்து சோப்பு, ஹேர் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது செய்ய தெரியும் அப்படின்னா நீங்கள் அதே ஒரு பிஸ்னஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போலாம் வந்து முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. எதையுமே நம்ம தேடி போய் நம்ம ஒரு முன்னாடியெல்லாம் வந்து நம்ம ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னா அதை நம்ம தேடி போய் அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து அதை கற்றுட்டு வரணும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே நமக்கு வந்து ஃபோன்லேயே நமக்கு ஃப்ரீயாக வந்து நிறைய பேர் வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தே நம்ம வந்து கற்றுக்கலாம். ஸ்கூல் படிச்சுட்டு டுவெல்த்து லெவல்த்து படிச்சுட்டு முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்க பசங்க, இந்த மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு இருக்க பசங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நிறைய கிளாஸஸ் வந்து யூடியூப்லேயே நிறைய இருக்குது. ஸோ மெஹந்தி கிளாஸ் இருக்குது, ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸ் இருக்குது, ஆரி கிளாஸ் இருக்குது, எம்ப்ராய்ட் போடுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா கிளாஸஸ்மே வந்து ஃப்ரீயாகவே வந்து நிறைய பேர் வந்து ஸோ அவங்களோட இதுக்கு சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து நீட்டாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்தே நீங்கள் வந்து கற்றுட்டு அதை ஒரு பிஸ்னஸாக வந்து நீங்கள் பண்ணலாம். சிட்டியில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் சிட்டியில் இரு டெவலப் பண்ணுறதோட கிராமங்களில் இருக்க பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம். இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா டெவலப் பண்ணலாம். ஏன்னா சிட்டியில் வந்து இந்த மாதிரி பொருள்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். ஸோ ஈஸியாக நம்ம போய் வாங்கிடலாம். ஆனால் கிராமங்களில் அது கிடைக்காது. ஸோ அந்த இதை நீங்கள் கற்றுக்கிட்டி கற்றுக்கிட்டு நீங்கள் அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து சேல் ஆகும். நல்லா வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கற்று உங்களுக்கு எதில் வந்து நல்லா ஆர்வம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் அதை ஒரு பிஸ்னஸாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இது எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா ஒரு நீங்கள் சும்மா இருக்க டைமிங்கில் ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ க்ரியேட் பண்ணி அதில் வந்து ரெகுலராக நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக என்ன வந்து பண்ணுவீங்களோ அதை ஒரு வீடியோவோ நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி அதை வந்து போடலாம். ஸோ உங்களுக்கு வந்து போடலாம். நீங்கள் அப்படியே வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் இதில் வந்து போடலாம். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு நம்ம வந்து அது நல்லா ரீச் ஆகி கிடச்சதுக்கப்புறம் தான் அதுக்கு அமௌண்ட் வரும். இதில் அமௌண்ட் நம்ம எதிர்பார்த்து போட வேணாம். ஆனால் வந்து இது மூலியமாக நம்மளோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ரெகுலராக நீங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கும் போது கண்டிப்பாக அது வந்து ஒரு டயத்தில் வந்து அது ரீச் ஆயிரும். ரீச் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வந்து கஸ்டமர் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து லோக்கல்லே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம், இதை வந்து கொஞ்சம் பெரிய லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சேனல் க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அந்த க்ரியேட் பண்ணி அந்த சேனலில் ரெகுலராக நீங்கள் வந்து வீடியோஸ் போஸ்ட் இந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் வருவாங்க. பண்ணுறதுனால உங்களுக்கு ரெண்டு வி நல்ல விஷயம் வந்து நடக்கும். ஸோ ஒன்று வந்து ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு, நல்லா வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து டைமிங் வந்து ரீச் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரும். உங்களோட பிஸ்னஸும் அதனால வந்து டெவலப் ஆகும். ஸோ அதனால நமக்கு ரெண்டு நல்ல விஷயம் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறதுனால எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாலுமே அதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து அதை வந்து பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து வந்து எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ இது வந்து கொஞ்ச நாள் பண்ணுவோம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா எதுவுமே அதில் கிடைக்காது. ஸோ அதை முழுமையாக அதை வந்து ஆர்வம் எடுத்து அதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் பண் எடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன பிஸ்னஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்னென்ன வந்து உங்களுக்கு டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே நீங்களே தேடுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயுமே ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருக்கும். கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சி அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுங்கள். இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்டே எல்லா மெட்டீரியலும் இருக்குது. உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி தான் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், சர்ச் பண்ணி பார்ப்பேன், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், வீட்டிலேருந்து எப்படி சம்பாதிக்கிறது, ஸோ என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய வந்து சர்ச் பண்ணி பார்ப்பேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து தான் நிறைய பேரோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு தான் எனக்கும் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ நம்மக்கிட்டே நிறைய பேர் சொல்கிறீங்க உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னு. ஸோ நான் ஒரு பத்து பேரோட வீடியோ பார்த்து தான் எனக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ இதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண புதுசில் எனக்கு ரொம்பவே தயக்கமாக இருந்துச்சு. இது எப்படி வந்து சேல் பண்ணுறது, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியல. கற்றுக்கிட்டது கூட நான் உண்மையிலே மொபைல் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நான் யூடியூப் இதெல்லாம் சர்ச் பண்ணி தான் நான் வந்து இந்த இதை வந்து கற்றுக்கிட்டேன்னு மேக் பண்ணுறதுக்கு. இது எப்படி சேல் பண்ணுறது, இதை எப்படி டெவலப் பண்ணுறது எதுவுமே தெரியல. ஒரு தயக்கத்தோடு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நான் விடாமல் நான் வந்து என்னோடய வீடியோஸில் நான் வந்து சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்லோட் பண்ண பண்ண நல்ல ரீச் கிடச்சிச்சு, நல்லா சப்ஸ்கிரைபரும் வந்தாங்க, நிறைய கஸ்டமரும் வந்தாங்க. ஸோ எல்லாமே உங்களால் தான். ஸோ என்னோடய பிஸ்னஸை எப்படி வந்து டெவலப் பண்ண முடியுமோ அதை நான் எந்த வழி யூஸ் பண்ணணுமோ அந்த வழியை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் எனக்கு பிஸ்னஸும் டெவலப் ஆனிச்சு. ஸோ உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு நிறைய கிடச்சிச்சு. முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ நான் முயற்சி செஞ்சேன், எனக்கு அதுக்கான பலன் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ன பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு idea வந்துச்சு அப்படின்னா என்ன பிஸ்னஸ் idea வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.